சகமாதனிச உதைவா புகழ்தா புனல்சூடும் புகாரியின் நுதல்விழிதனிலே கனையாயுதித்த புதல்வா! புனல்சூடும் புகாரியின் நுதல்விழிதனிலே கனையாய் உதித்த புதல்வா! இணையாவும் இணையடிதன்னை பணிவோய்க்கு புகழ்தா! இணையாவும் இணையடிதன்னை பணிவோய்க்கு புகழ்தா! கனியாய் கனிந்து கோவனாண்டி கோலம் புனைந்த பழனிபாலா! உனை நினைந்துருகும் பக்தரின் முந்தை வினை முறி உன்னை நினைந்துருகும் பக்தரின் முந்தை வினை முறி vadivela! உன்னை நினைந்துருகும் பக்தரின் முந்தை வினைதனை முறி vadivela vadivela. பிரணவ பொருள் சொல்லை பரம குருவான பிரணவ பொருள் சொல்லை பரம குருவான புனிதா சுவாமிநாதா! அனுதினம் ஆகத்தை ஜபிப்போர்க்கு இனி பிறவாவரம் தா! அனுதினம் ஆகத்தை ஜபிப்போர்க்கு இனி பிறவாவரம் தா! புனல் சூடும் புகாரியின் நுதல்விழிதனிலே கனையாயுதித்த புதல்வா! இணையாவும் இணையடி தன்னை பணிவோய்க்கு புகழ்தா புகழ்தா. திணையுடன் மனமும் தந்த வனிதையை திணையுடன் மனமும் தந்த வனிதையை மணந்த தணிகை அழகா!
தினையுடன் மனமும் தந்த வனிதையை மணந்த தணிகை அழகா. துணை நீயே என்னும் தீனகை அருளாகே, துணை நீயே என்னும் தீனகை அருளாகே அணைத்திடு ஆறுமுகா. துணை நீயே என்னும் தீனகை அருளாகே அணைத்திடு ஆறுமுகா. புனல்சூடும் புராரியின் நுதல்விழிதனிலே கனலாய் உதித்த புதல்வா! இணையிலாவும் இணையடிதன்னை பணிவோய்க்கு புகழ்தா புகழ்தா புகழ்தா.